ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஃபைனலி நம்ம தாத்தா பேரன் இவங்களுடைய காம்போவில் நேற்று ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஷூட்டிங் நேற்று நடந்திருக்கு, அதனுடைய அப்டேட்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எஸ், இது நதி ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். நதியோட வீட்டில் தான் நம்ம விஜய் இருந்துகிட்ருக்காரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி சொன்னால், காவேரி ப்ரெக்னென்ட் ஆனாங்க இல்லையா, அது தெரிஞ்சதுக்கப்புறம் தாத்தா வர்றாரு. இந்த வியூவும் பாருங்கள், பேரனை மிஸ் பண்ணுறது ஒன்று, பேரன் வீட்டை விட்டு வந்துட்டார் அப்படிங்கிறது இருந்தாலும் காவேரியை பார்க்கறதுக்காக அவங்க வராங்க. அதாவது ஒரு தாத்தாவுக்கு கொள்ளு பேரன் பேத்திலாம் பார்க்குறதுங்கிறது ஒரு பெரிய குடுப்பனை இந்த காலகட்டங்களில் இல்லையா. ஒரு நாலு ஜென்ரேஷன் மூன்று ஜென்ரேஷன் அப்படின்னு நகர்ந்து வரதெல்லாம் நிச்சயமாக ஸ்பெஷலான விஷயம். அந்த மாதிரி ஒரு பாண்டிங். உண்மையுமே சொல்லணும்னா பாட்டி செஞ்ச தவறு தான். பட் தாத்தாவும் சூழ்நிலையில் நிறைய இடங்களில் பேசாமல் விட்டுட்டாரு அப்படிங்கிறது இருக்குது. அவருக்கு டைலாக்ஸ் கொடுக்கல, இப்படி தான் மூவ் ஆகணும், விஜய் வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கிறனால இருக்குது. பொதுவாக ஆரம்ப காலகட்டங்களில் இதே தாத்தாவை காட்டின இதில் டைலாக்ஸ் கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனையே வந்திருக்காது. பாட்டியவே அவர் இவ்வளோ தூரம் பேச விட்டுருக்க மாட்டார் அந்த மாதிரி. பட் இது விஜய் வெளியில் வந்து வரணுங்கிற ஒரு காலகட்டத்திற்காக இப்படி பண்ணது. ஸோ எனிவேஸ், இந்த இடத்துல வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் விஜயோட அப்டேட் வரும்போது எப்போவுமே ஒரு ஹாப்பி ஏற்படுது அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து பார்ப்போம். நேற்று டெக்னிக்கல் டீம் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி அவங்க வண்டியில் போகிறது இதெல்லாமே கவனிச்சிட்ருக்கேன். ஓகே, இன்றைக்கி ஷூட்டிங் நடந்துச்சாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இது இரவுக்கு மேலே வந்திருக்கும் போல், அதனால் மிட் நைட் பக்கத்தில் வந்ததுனால நான் போஸ்ட் கவனிக்கல. ஓகே, புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.